தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை.
வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா தந்தையை அறிந்ததில்லை.
ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா,
ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா,
ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா, என்னை உலகத்தில் வாழ விடு கிருஷ்ணா கிருஷ்ணா, உலகத்தில் வாழ விடு. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, இதையை
இதையை நான் அறிவேன்.
கிருஷ்ணா கிருஷ்ணா. நீ உள்ள சந்நிதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா. கோயிலில் குடி புகுந்தோ கிருஷ்ணா கிருஷ்ணா, குடைநிழல் தந்தருள்வாய் கிருஷ்ணா கிருஷ்ணா. கோயில்
கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, இதையை நான் அறிவேன்.
கோயிலில் குடி புகுந்தோ கிருஷ்ணா கிருஷ்ணா, குடைநிழல் தந்தருள்வாய் கிருஷ்ணா கிருஷ்ணா. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. எண்ணெய் இல்லாத ஒரு தீபம் எரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா. உன்னை நினைத்தது உறுதி இருந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா. கண்களை போலவே காவல் புரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா. கண்ணன் திருவடி எண்ணி இருந்தேன் கிருஷ்ணா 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 கிருஷ்ணா.
மழைக்கு அதிபதி யாரு? மழை பெய்யறதுக்கு அதிபதி யாரு?
மழை பெய்து அறுபது வரனே.
இல்ல இந்திரனா வரணும்னா
இந்திரன் எல்லாத்துக்கும் பொதுவா தலைமை.
ஆ அதை பேசுங்க. முத வராத பேசுங்க.
இந்திரன் பொதுவான தலைமை.
அதை அதை பொதுவாக அதை பேசுங்க.
வாயுவுக்கு அவன் தான் தலைவன், வாயுவுக்கு அவன் தான் தலைவன், நெருப்புக்கு அவன் தான் தலைவன், மழைக்கு அவன் தான் தலைவன், எல்லாத்துக்கும் தலைவன் இந்திரன்.
அவனை பேசுங்க. இந்திரனை பேசி அதை பேசுங்க. ஆ எல்லாத்துக்கும் ஆ அப்புறம் ஆ இந்திரனை பேசி கதை ஆரம்பிங்க.
மழைக்கு யார் அதிபதி அப்படின்னா வருணன்.
வரணுதான் இந்திரலோகத்து ஆ
அந்த வருணே இந்திரன் ஏவி விடுறான். யார் மேலன்னா கோகுலத்துல கோனார்க மேல.
அது ஆ ரைட்டு.
எப்படி விடுறான்னா அவங்க எல்லாம் எப்ப கும்பிடுவாங்கன்னா இந்திரனுக்கு விழா எடுப்பாங்க.
ஆ
இந்திரனுக்கு கிருஷ்ணனுக்கு ஒரு சண்டை வரும் இந்த இடத்துல.
ஆ அதான் உண்மை.
அதான் ஆரம்பம். அது எப்படி அப்படின்னா இந்திரனுக்கு எல்லாம் விழா எடுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
கிருஷ்ணன் சொல்றாரு, அவனுக்கு எதுக்கு எடுக்கிறீங்க, நம்ம ஆடு மாடுக்கெல்லாம் காப்பாத்துற இந்த மலை, இந்த கோவர்த்தனகிரிங்கிற மலை, இந்த மலைக்கு பூஜை பண்ணுங்கடாங்கிறார்.
ஆ ஆ
இப்போ அவர் கிருஷ்ணன் பேச்சக்கடை எல்லாம் பூஜை பண்றாங்க.
ஆ அதே நாடு குடியூரா இருக்கு.
இந்திரனுக்கு கோவம் வந்துருது. கோவம் வரும்போது என்ன ஆகுது, வருணை கூப்பிடுறான்.
ஆ
வருணா இருபத்தி ஏழு மலை எண்ணி அடிக்க வீடா, நீங்க அந்த செந்திலாய் துண்டக்கான துணியக்கான ஓடணும் தான் அப்படிங்கும் போது வருணன்னு சொல் பேச்சு கேட்டுத்தானே ஆகணும்.
ரைட்டா? ஆ ஆமாம்.
இந்திரன் சொல்லும் போது வீரா கண்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா எங்களை காப்பாத்து கிருஷ்ணாங்கும் போது கிருஷ்ணன் வர்றார், பயப்படாதீங்க நான் இருக்கேன், எல்லாம் என் பக்கத்துல வாங்க.
ஆ
அந்த மலையை அப்படி சுண்டு வரல இருக்கிற, எந்த சுண்டு வரல, இடது கை சுண்டு வரல, அப்படி எடுத்து தூக்கி அப்படி பிடிச்சி நிற்கிறார்.
தூச்சேலை அதாவது தூச்சேலை தூச்சேலை.
நாள் கணக்கா நிற்கிறார். கடைசி என்ன ஆகுது, மழை அவன் பிஞ்சு பார்த்து ஓஞ்சிட்டான். அப்புறமேலு அதுல இந்திரனுக்கு கொஞ்சம் வேதனை ஆயிருது. ஆஹா, கிருஷ்ணன் நம்ம சொந்தக்காரனா இருந்து, சொந்தக்காரனா பங்காளி முறை, இந்திரனும் கிருஷ்ணன் பங்காளி முறை, அதிதியோட பிள்ளைய பங்காளியா இருந்து நம்மளை கேவலப்படுத்தி விட்டாரே, அது வேதனை.
ஆமாம். ஆ ஆ
அதைத்தான் நாரதர் சொல்றாரு கிருஷ்ணன் யார்கிட்ட, பிரகஸ்பதி கிட்ட. பூ கொடுத்தான் பாரிஜாத மலருங்கிற புஷ்பத்தை நான் வாங்கி கிருஷ்ணார்பணம்னு சொல்லிட்டேன். இந்திரன் மூஞ்சி கடுகடுன்னு ஆகுது. கொடுத்தவன் இந்திரன், பாரிஜாத மலரை கொடுத்தவன் இந்திரன்.
இந்திரன்.
நான் வாங்கி யாருக்கு தரேனே, கிருஷ்ணனுக்கு தரேனே, கிருஷ்ணார்பணம்னே. மூஞ்சி கடுகடுன்னு ஆகுது பாருங்கன்னு பிரகஸ்பதி சொல்றாரு. கூடி சீக்கிரம் இந்திரன் கிருஷ்ண பெருமையை தெரிஞ்சுக்குவாயா. வேற இல்லை, ரெண்டு பேரும் பங்காளியே தான். என்ன ஆகுது, நரகாசுரன் மகனுக்கு பட்டம் கட்டுறான். நரகாசுரனுக்கு பட்டம் கட்டுறான். யாரு உங்க கட்டும் போது அவன் மகன் பகதத்தன் அவன் பேரு. கட்டும் போது நாரதர் போறார். ஓ கிரீடத்தை கண்டா நீ அவனுக்கு சூட்டுற, உலகத்திலே பெரிய கிரீடம் என்ன கிரீடம், இந்திரன் வச்சிருக்க கிரீடம்டா, அந்த கிரீடத்தை வாங்கி நீ உன் மகனுக்கு சூட்டுறாங்கிற.
அதுதான் உண்மை. ஆ அதுதான் உண்மை.
ஒரு நேரம் நரகாசுரன் தேவலோகம் வாங்க வாங்க வாங்கிறார் தேவேந்திரன். என்ன நரகாசுரா, என்ன வேணும்? பொன் வேணுமா, பொருள் வேண்டுமா, மாணிக்கம் வேணுமா, புஷ்பராக வேணுமா, கோமேதகம் வேணுமா, வைடூரியம் வேணுமா, ஐர வேணுமா, துத்தராக வேணுமா, என்ன வேணுங்கிறான். எனக்கு ஒண்ணு வேணாம், தலையில வச்சிருக்கல இந்திரா இந்த கிரீடம் என்ன கொடுங்கிறான். நான் விளையாடுறியா நரகாசுரான்? விளையாடல, உண்மையில என் மகனுக்கு பட்டம் கட்டணு, உலகத்திலே பெரிய கிரீடம் ஓன் கிரீடம் தான் கொடு. வேணா நரகாசுரன், நான் மனசு சண்டை நடக்குது, புடுங்கிட்டு போயிடுறான் நரகாசுரன். ஐயோ கிரீடம் போயிடுச்சே, மரியாதையே போயிடுச்சேங்கிறான் இந்திரன். அப்ப நாரதர் போய் சொல்றாரு, கிருஷ்ணன் கிட்ட போடா, உனக்கு கிரீடமும் கிடைக்கும், இழந்த பதவியும் கிடைக்குங்க போது இப்ப இந்திரன் வந்து கிருஷ்ணன் காலில் விழுந்து, கிருஷ்ணா தெரியாதனமா கோபியர்கள் மேல மழை பெய்ய வச்சுட்டேன், மனசுல வச்சுக்காத, என்னை மன்னிச்சு மறுபடியும் என் கிரீடத்தை என்னை காப்பாத்தி கொடுங்க போது இப்ப கிருஷ்ணன் போறான் சண்டைக்கு போ நரகாசுரன் கிட்ட. சண்டைக்கு போகும்போது என்ன ஆகுது, நரகாசுரன் என்ன வர வாங்கியிருக்கான், பெத்ததாயால தான் சாகு வரணும்னு. பெத்ததா யாரு, கிருஷ்ணன் பொண்டாட்டியில ஒருத்தி சத்தியபாமா.
இந்த சத்தியபாமா பூமி தேவியோட அம்சம். பாபா நீங்க வான்னு கூட்டிட்டு போற. ஒரு அடி அடிக்கிற நரகாசுரன் கிருஷ்ணன் சாஞ்சிர மாதிரி நடிக்கிறார், செத்து போன மாதிரி நடிக்கிறார். உன் புருஷன் விழுந்துட்டான் அப்படிங்கும் போது இல்லடா நான் இருக்கேன்டா.
திருநந்தங்க. ஆமா.
பாமாதேவி திருப்பி அடிக்கிறா பார், நரகாசுரன் செத்து போறான். அம்மா நீ யாருமாங்கிறான். கிருஷ்ணன் எந்திரிக்கிறார். பாமா இவன் ஓ மகன், என் மகன், நம்ம ரெண்டு பேர் மகன் நரகாசுரன். நீ அங்க அசுரன் என்ன பண்ணா உன்னை தூக்கிட்டு போனான். யார் மச்சவதாரத்துல தூக்கி பூமிக்கு அடியில ஒழிச்சான் இரண்யா இரண்யகசிபு. நான் சண்டை போட்டு மீட்டி உன்னை காப்பாத்திட்டு வந்தேன். அப்ப நான் பன்றி ரூபமா இருந்தேன், அசுர ரூபமா இருந்தேன். நம்ம ரெண்டு பேருக்கு பிறந்தவன் தான் இவன் அசுரனா பிறந்தான். அது உனக்கு மகன் எனக்கு மகன் வரவாங்கன்னா பிரமங்கிட்ட பெத்ததாயால தான் சாவுறணும்னு பெத்ததாய் நீன்னு தெரியாம உன்கிட்ட வாங்கிட்டேன், அடி வாங்கிட்டேன். பகதத்தா என்னடா என்ன நரகாசுரன் என்னடா வர வேணும் கடைசியில் உனக்கு? நான் நான் இறந்த நாள தீபாவளியா நீங்க கொண்டாடணுங்கிறான். அதான் தீபாவளி நான் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சொன்னா விடிஞ்சு போயிடும். மாமி ஒரு ஐயர் வீட்டில் வளர்ந்தேன்.